பிப்ரவரி 10 2025 திங்கட்கிழமை ராசிபலன். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல்ல நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய நாள். சில மாற்றங்களை அனுபவிக்க நேரிடும். ஆனால் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். உங்கள் முனைப்பும் திறமையும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். சமரசம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் முயற்சி மற்றும் திறமை வெளிப்படும். மேலதிகாரர்கள் பாராட்டுவார்கள். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். திட்டமிட்டு செயல்படுவது முக்கியம். தொழில் முனைவோருக்கு லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பாராத நல்ல தகவல்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க உள்ளவர்கள் முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் முயற்சி தொழில் வளர்ச்சிக்கு உதவும். ஆனால் பொறுமை அவசியம். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. சேமிப்பு முக்கியமானது. எதிர்கால நிதி நிலையை வலுப்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொறுமையுடன் பேசியால் சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஒன்றாக செயல்படுவதன் மூலம் உறவு வலுப்படும். உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத உதவி கிடைக்கலாம். சகோதரர்களுடன் ஏற்பட்ட பிரச்சினைகளை சமாளிக்க பொறுமை அவசியம். நண்பர்களுடன் பழைய உறவுகளை புதுப்பிக்க சிறந்த நாள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் அலுப்பும் மன அழுத்தமும் அதிகரிக்கலாம். உணவுப் பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். தூக்கக்குறைவை தவிர்க்க தேவையான ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பரிகாரம். சனி பகவானை வழிபடுங்கள். முயற்சியில் வெற்றி பெறலாம். சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். மன அமைதி கிடைக்கும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும்.